இப்போது நான் இப்போ வந்தது என்னுடைய நிலைப்பாட்டையும் சொல்லி உங்களோட நிலைப்பாட்டையும் கேட்டு எங்களுடைய நிலைப்பாடை ஒத்து போகிற சந்தர்ப்பத்தில் இங்கே யாரும் யாருக்கும் பெரியாள் இல்லை. நான் ஒரு நாளுமே வைத்தியசாலையில் வேலை செய்யலையும் நான் டிரெக்டர் என்று ஃபீல் பண்ணினதே இல்லை. நான் எல்லாருக்கும் சமமாக தான் நடக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நான் பேஷண்ட்டு சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டேன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வந்தது. யாருமே ஹாஸ்பிட்டல் சாப்பாட்டை சாப்பிட மாட்டீங்க. நீங்கள் யாராவது சாப்பிடுவீங்களோ? இல்லை. ஆனால் நான் கேன்டீனில் போய் சாப்பாடை போடணும், மண்டே பேஷண்ட்டுக்கு என்ன கொடுக்குறீங்கன்னு பார்க்கணும், மண்டே சாப்பிட்றது காரணம் பேஷண்ட் நாங்கள் சாப்பிட இல்லாட்டி அது என்னென்னு பேஷண்ட்டுக்கு கொடுக்குறது. எந்த ஒரு வைத்தியசாலை டிரெக்டர்கிட்ட நீங்கள் ஏதாவது மயில் மண்டா பேஷண்ட்டை கொடுக்குற சாப்பாடை கொடுத்து சாப்பிட்றீங்களான்னு பார்ப்போம். நான் அப்படி தான் யோசிக்கிறேன்னா, நான் சாப்பிடக்கூடிய சாப்பாடை தான் பேஷண்ட்டுக்கு கொடுக்கணும்னு தான் நான் யோசிக்கிறேன். இங்கே இதில் நான் தலைவராக இருக்க வேணுமென்ற தேவையும் எனக்கு இல்லை. அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலில் கிழக்குலையும் ரெண்டு எம்பி வந்து வடக்குலையும் ரெண்டு எம்பி வந்துட்டோம்னு சொன்னால் நாங்கள் நாலு பேருமே ஒரு ஈக்குவலாக இருக்கலாம். அடுத்த முறை மாநகர சபை தே- மாகாண சபை தேர்தலில் கிழக்கு மாநிலத்திலையும் எங்களோட கட்சியிலேருந்து வந்துட்டேன்டா என்னை விட அவர் நல்லா இயங்குறாருன்னு சொன்னால், நான் உங்களுக்கு தெரியும் மயூரன் என்று சொல்லி என்னுடைய பாராளுமன்ற தேர்தலில் இந்த இருபத்தெட்டு வருட நண்பன்ட்ட சொன்னான், ஃபுல்லாக பொறுப்படுத்தி நடத்து, நான் பின்னால் அணிக்கிறேன் சொல்லி. அப்படியும் இருக்கத்தக்கனையா முதுகுல குத்து விழுந்தது. என்னை பொறுத்தவரைக்கும் அந்த ஆ- இந்த ஆசையெல்லாம் இல்லை. நான் அதுக்காக கஷ்டப்பட்டு படிக்கவும் இல்லை. நான் படிப்பை எல்லாத்தையும் விட்டு போனேன். எனக்கு அந்த கட்சியில நடத்தணும், இவர் தான் தலைவர் என்ற எந்த ஆசையும் இல்லை. நான் இப்போ கூட ம- வடக்கு மாகாண சபையில நான் பாராளுமன்றத்திலிருந்து ரிசைன் பண்ணி மாகாண சபைக்கு போகாம வேறொரு பெரிய ஒரு ப- ஒரு நல்ல சமூக ப- பேருள்ள ஒரு ஐயா அவரால் தான் போடுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எனக்கு அந்த மாகாண சபை முதலமைச்சராக இருக்கணும் என்ற எந்த ஆசையும் இல்லை எனக்கு. எனக்கு வேணும் அந்த போன குறிக்கோள்ல இருந்து மாறிடக்கூடாது. எங்களோட தமிழ் தேசியம் எப்படி அழிக்கப்பட்டதோ அப்படியும் இந்த நாங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கிற இந்த சின்ன தீயும் வந்து நாளைக்கு அழியக்கூடாதுக்காண்டி. ஆகவே அஹ், நாங்கள் எங்களுடைய நாங்கள் நீங்கள் எல்லாரும் ஒத்துக்கொண்டு, நான் போன பிறகு நீங்கள் எல்லாருமா கதைத்து எல்லாரும் ஒத்துக்கொண்டு உங்களுடைய வேட்பாளர் எல்லாரும் ஒத்துக்கொள்கிற சந்தர்ப்பத்தில் திருப்பி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு ஒரு டேட் சொல்லுங்க. நாங்கள் பொதுமக்களுக்கு அறிவித்து நாங்கள் ஒரு விழாவாகவே வேறு தே- வேட்பாளர் அறிமுக விழாவாக திருப்பி நான் இங்கே வந்து அஹ், நாங்கள் எங்களுடைய கட்டமைப்பை திருப்பி எல்லாம் ரெடி பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ஃபோம் எடுத்து ஃபோம் போட்டு நாங்கள் அப்படியே தொடர்ந்து அந்த இதில் கிழக்கு மாகாணத்தில் உங்களுக்கு நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு தே- தேர்தலுக்கு ஒரு பதிமூன்று நாள் மிச்சம் இருக்குண்டா, அதில் உங்களுக்கு மூன்று நாளாக நாலு நாள் வந்து இங்கே நிற்க போறீங்கன்னா என்னை கூட்டிகிட்டு போங்க. நான் வாரம் முழு கடை வழியே முழு கடை முழு சந்தை அஹ், முழு மக்கள் கூடுற இடம் முழு இடம் போய் நான் உங்களுக்கு வாக்கெடுத்து தரலாம்.
மற்றது இந்த கட்சி இந்த சின்னம் வீசுறீங்களே, அதுதானா நிரந்தர சின்னமா இல்லை முடிவு
ஓ. ஓ, என்ன அது டிசைட் பண்ணல ஐயா. ஏனென்றா அது வந்து அந்த பாராளுமன்ற தேர்தலில் எனக்கு எடுத்தது தானே, அது அது அப்படியே விளையாடும் இருக்கு. கட்சிக்குரிய சின்னத்தை மாற்ற வேண்டிய தேவை வந்தால் நாங்கள் அஹ், டப்புன்னு மக்களுடைய ரீச் ஆகிற ஏதாவது சின்னத்தை யாராவது சஜஸ்ட் பண்ணிட வேண்டாம். பிறகு நாங்கள் அடுத்த மாகாண சபைக்குரிய டைமில் நாங்கள் கட்சிக்குரிய சின்னத்தை மாற்றுவோம்.
இல்லை, இப்போ வாக்கு வங்கி இருக்குது, அது இப்போ இந்த தரத்தில் இப்போ தெரிய வரும்.
ஓ
இந்த கட்சி இப்போ புதுசாக இருக்கிறபடியாக மக்கள் மத்தியில் கொண்டு சொல்கிறபடியாக இந்த வாக்கு வங்கி நம்மளுக்கு இப்போ கிட்டத்தட்ட தெரிய வரப்போகுது.
ஆமாம் ஆமாம்,
மற்ற மற்ற எலெக்ஷனில் தெரிய வரப்போகுது. அதுக்கு நீங்கள் இப்போ பெரிய முயற்சியை என்னென்ன முயற்சி நீங்கள் செய்வீங்க?
நின்று வேலை செய்கிறேன். நான் உங்களுக்கு மட்டக்களப்பில் நான் வந்து மூன்று நாலு நாள் நின்று
இன்னும் விரிவுபடுத்தி மேலும் அதை பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சியில் செய்வீங்க?
ஓ ஓ இல்லை, நான் இப்போ வந்தது ஒரு அறிமுகமான கலந்துரையாடலுக்கு. உங்களுக்கு என்ன பிடிக்கிற சந்தர்ப்பத்தில், என்னை ஏற்றுக்கொள்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அடுத்தடுத்த வேலையை டப்பண்டே செய்வோம்.
உங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டது தானே.
ரைட், அப்போ என்றால் நாங்கள் இனி அடுத்த இதை டிசைட் பண்ணுவோம். அடுத்து நாங்கள் எப்போ வேட்பாளர் அறிமுகம் செய்ய போகிறோம்னு சொல்லுவோம். நாங்கள் அதுக்கு முதலே எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணி மக்களுக்கு தெரிவித்து உடனடியாகவே வேட்பாளர் அறிமுகம் மட்டக்களப்பிலிருந்தே ஆரம்பிப்போம். முதலாவது வேட்பாளர் அறிமுகத்தை மட்டக்களப்பிலேயே முதலாவது செய்வோம். ஏன் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் செய்வோம்? மட்டக்களப்பிலேயே முதலாவது வேட்பாளர் அறிமுகத்தை இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வழக்கு நாட்கள், இருபத்தொன்று இவேண்ட வழக்கு போகுது. அந்த ஐந்து நிராகரிக்கப்பட்ட இதுன்னு சொல்லி சொன்னேன், அந்த வழக்கு இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஒரு தனிப்பட்ட வழக்கு இருக்குது. இருபத்தி மூன்றாம் தேதி கூட நான் தயாராக இருக்கிறேன். நேராக மட்டக்களப்புக்கு வந்து வேட்பாளர் அறிமுகம் செய்துட்டு அப்படியே திருவண்ணாமலை போய் அங்கே போகிறது. நீங்கள் ரெடி என்றால் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி போட்டு ஹோலையும் புக் பண்ணி போட்டு சொல்லுங்கோ. நாங்கள் மக்களை வரவழைச்சி அது ஒரு ப்ராப்பரான வேட்பாளர் அறிமுகமாக மட்டக்களப்புலேருந்தே ஆரம்பிப்போம்.
என்னென்னா சார், இனி வார எதிர்காலங்களில் இப்போ கிழக்கு மாகாணத்துலேயும் உங்களோட எப்படி சொல்கிறது, உங்களோட குரல் வந்து பார்லிமெண்ட்டில் ஓங்கி இருக்கு. அதாவது மக்கள் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் கூட நீங்கள் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி உங்களோட குரல் வந்து ஓங்கி ஒலிக்கும் நிறைய பிரச்சனைகளை கட்டாயம் செய்யுங்க.
கட்டாயம் கட்டாயம் நான் செய்வேன். ஏனென்றால் நான் சில நேரங்களில் அந்த கிழக்கு மாநிலத்தில் கதைச்சது உங்களுக்கு வெளியில் வரையில போட்டு கிழக்கு மாநிலத்தில் இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கே மொத்தத்தில் நாலு தசம் அஞ்சு வீதம் தான் ஒதுக்கி இருக்கிறேன். ஆனால் வடக்குக்கு ஒன்பது வீதம் ஒதுக்கி இருக்கிறேன். ஆனால் தெற்கு பல்கலைக்கழகம் இருபது இருபத்தி ரெண்டு வீதம் ஒதுக்கி இருக்கிறேன். நான் சில இடங்களில் கதைச்சிருக்கிறேன், அது பெருசாக வரையில. இனி கதைப்பேன்.
ஏன்னா சார், இப்போ நாங்கள் போகிற மத்தியில் மக்கள் மத்தியில் போகிறதுக்கு இப்போ உங்களோட ஊசி சின்னத்தை காட்டினோடனே டக்குன்னு நீங்கள் தான் இது அர்ச்சுனா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த மக்கள் மத்தியில் ஊடுருவி வளர்ந்துருக்கு. அதை மென்மேலும் நீங்கள் வளர்க்கணும்னு சொன்னால் கட்டாயம் உங்களோட பங்களிப்பு கிழக்கு மாகாணத்தில் நூறு வீதம் அமையும். உங்களோட குரல் வந்து ஓங்கி ஒலிக்கணும்னா.
கிழக்கு மாநிலத்தில் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நீங்கள் எனக்கு அடியுங்கோ, நான் கிழக்கு மாநிலத்தை வந்து பார்த்து கதைச்சு அடுத்த நாள் பாராளுமன்றத்தில் அது கதைப்படும். நான் அதுக்குரிய உத்தரவாதம் உங்களுக்கு தரலாம். நீங்கள் எனக்கு கால் பண்ணுற சந்தர்ப்பத்தில் தலைவர்களாலேயோ அல்லது வேறு ஒரு ஆளுக்கு எல்லாத்தையும் நம்பரையும் சேவ் பண்ண கஷ்டம் எனக்கு. ஆறு ஆறு மூணு பேர் நம்பரை சேவ் பண்ணுறேன். கிழக்கு மாநிலத்தில் இப்போ பாருங்க, இந்த கொடியாமத்தில் ஒரு ஒரு கொலையும் நடந்திருக்கான்னு நாங்கள் அதை எதிர்பார்க்குறோம். அது கொலையாக தான் இருக்கோம். அதுக்கு அந்த இடத்துல இருக்கிற சனம் முழுக்க நான் வரணும் மட்டும் மட்டும்தான் எதிர்பார்க்கணும். ஏன்னா அவைக்கு தெரியும் நான் அப்படியே நேராக கொண்டே பாராளுமன்றத்தில் கதைப்பேன். இங்கே ஒரு அரசியலும் இருக்காது, இங்கே ஒரு போலீஸுக்கு சப்போர்ட் பண்ண போகிறதும் இல்லை, ஒரு அரசியல்வாதிக்கு நான் சப்போர்ட் பண்ண போகிறது இல்லை. அதே மாதிரி கிழக்கு மாநிலத்தில் ஏதாவது ஒரு விடயம் வேண்டாம். இப்போ நாங்கள் திருவண்ணாமலை போய்க்க கிண்ணியா வெந்நீர் வெந்நீர் ஊட்டி இருக்குதானே, அதை பற்றி கதைச்சது அதை யாருமே கதைக்கிறேன், அது கட்டாயம் நான் கதைக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். பாராளுமன்றத்தில் கிழக்கு மாநிலத்தில் என்ன விஷயம் வந்தாலும் நான் நேராக வந்து கதைப்பேன். என்னோட பல்கலைக்கழகத்தில் படித்த மிக உற்ற நண்பர்களில் வந்து அரைவாசி பேரை விட கூட கிழக்கு மாநிலத்தில் இருந்தான். இப்போ பீடியாட்டிஷியனாக இருக்கணும், பிஓஜியாக இருக்கணும், நான் பேர் சொல்லல, அவைக்கு அது பாதுகாப்பு இருக்கும். எங்களோட ஜூனியர்ஸ், என்னுடைய ஜூனியர்ஸ்க்கான பேர் எல்லாமே கிழக்கு மாநிலத்தில் இருந்தான். பேராதனையில் படிக்கல எனக்கு என்ன பேராதனையை சுற்றி காட்டினா கூட கிழக்கு மாநிலத்தை சேர்ந்த அண்ணா அவரால் தான் நாங்கள் அதை ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட நாங்கள் கதைச்சு நாங்கள் நாங்கள் அதை வேலையை செய்வோம் ஐயா, கட்டாயம் செய்வோம்.
கிராமங்களில் இப்போ திசையாக
தானே இது நாங்கள் ஒரு பெரிய ஆரவாரத்தோடு அதை நாங்கள் ஆரம்பிப்போம். நான் இதை ஏன் ரெக்கார்ட் பண்ணி போட சொல்கிறேன்னா பார்க்குற மக்களுக்கும் தெரியணும் நாங்கள் உண்மையாகவே என்னத்தை கதைக்கிறோம். நாங்கள் ஒரு விஷயமே பிள்ளையாக கதைக்க போகிறோம். அப்போ நாங்கள் மற்ற மற்ற குழுக்கள் மாதிரி மத்திய செயற்குழு கூடிட்டாமன்ட்டு போய் கொஞ்சம் நேரம் வெளியால் இருந்துட்டு கொண்டு வந்து கதைக்கிறத விட நாங்கள் கதைக்கிற விடயங்கள் எல்லாமே மக்கள் பார்க்கணும்ன்ற நான் என்றால் நீங்கள் சொல்கிற கருத்து அது மட்டக்களப்பு சார்ந்த கருத்து. அப்போ இன்னொரு பேர் சொல்லிக்கல அவர் அம்பாறை சார்ந்த கருத்தை சொல்லிக்க அதை பொதுமக்களுக்கு தெரியும். ஆ ரைட், அவர் கதைச்சிருக்காரு எங்களுக்கு, இவர் கதைச்சிருக்காரு எங்களுக்கான்னு தெரியும். நாங்கள் அதை செய்யணும்.
இப்போ கிராமப்புறங்களில் இப்போ முக்கியமாக பார்லிமெண்ட் உறுப்பினர் இப்போ சாணக்கியன் மற்ற மற்ற கட்சிக்காரெல்லாம் வந்து கூட்டமெல்லாம் நடத்துகிறாங்க கிராமத்தில். அவங்களோட இதில் இப்போ உங்களோட கட்சிக்காரர்கள் பெரியாக்கள் வருவாங்களான்னு கேட்குறாங்க.
எங்கட கட்சியில் இருக்கிற வடக்கு பிரதிநிதிப்படுத்துகிற அவ்வளோ பேரும் வரைக்கணும். கிழக்கு மாநிலத்தில் நடக்கல வடக்கு பிரதிநிதிப்படுத்துகிற அது பிராசனையாக இருக்கட்டும் ஜெயதாசா இருக்கட்டும் ஒவ்வொரு ஒரு பிரதேச சபையின் முதன்மை வேட்பாளர் இருக்கணும் தானே அவ்வளோ பேரும் வரைக்கணும். அதை தவிர நீங்கள் என்ன ப்ரோக்ராம் இங்கே நடத்தினாலும் நான் வருவேன். யார் வராட்டு நான் வருவேன், செயலாளர் வருவா, கௌசல்யா வருவா, யாரும் வருவார். பட் அந்த செயலாளர்ன்ற இதில் ஒரு லோயர் தான் செயலாளராக இருக்கணும்.
இப்போ நம்மளுக்குரிய வாக்கு வங்கி இருக்குதான்.
ஆமாம்,
இப்போ கூடுதல் அறிக்கிறதுனா அதை உடைக்கிறதுக்காக மற்ற பெரியாக்களை கொண்டு வந்து பேசி திருப்புற மாதிரியெல்லாம் இருக்குது
அந்த பெரியாக்கள் நீங்கள் நினைக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் என்ன செய்யணும்ன்றதை வீடியோ ஒன்று எடுத்து போடுவேனா இருந்தால் கிழக்கு மாகாணத்தில் ஒரு ஓட் கூட போகாது.
அது அவங்க பெரிய நெட்டில் எல்லாரும் பார்க்குறாங்க.
அண்மையில் இப்போ ஜனாதிபதி மீட்டிங்கில் நீங்கள் ஒரு பேர் ஒன்று சொன்னீங்க, நான் சொல்ல விரும்பல. அவர் போய் கடைசியாக கெஞ்சுறார், ஜனாதிபதி நான் உங்களுக்கு போய்களை கோல் எடுக்கிறேன், என்னோட பர்சனாக கதைக்கிறீங்க. நாங்களும் அப்படி பிச்சை எடுக்கிறீங்கள, எங்களை கண்டா ஒரு பயம் இருக்கணும்ன்றா என் ஆசை. என்றால் அது தலைவரை கண்டா ஒரு பேரை சொன்னாலே போய் நடுங்குது பாராளுமன்றமே. அந்த வரலாறு எல்லாம் போய் நாங்கள் போய் பிச்சை எடுக்கக்கூடாது. உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா தெரிவிங்களான்னு. வடக்கில் இருக்கிற பெரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஸ்ரீதரன் போய் எங்களுடைய பிரதமர் கேட்டு வந்து உங்களோட ஃபோனை கொஞ்சம் தெரிவிங்களான்னு. இப்போ கிழக்கு மாகாணத்தில் தமிழ் தேசியம் கதைக்கிற எங்களுடைய என்ன பேர் அவர் சாணக்கியன் மீட்டிங் முடிய நான் நானும் போய் நின்று நான் கதைக்க கதைக்க கொடுத்து நான் அந்த எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் வெளிநாட்டிலிருந்து முதலிடத்துக்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் சேஃப்டி இல்லை, பயங்கரவாத தடை சட்டம் இருக்குன்ற கதைக்க போய்க்கல. எங்களுடைய சாணக்கிய நேரம் வந்து அதில் சொல்கிறார், ஜனாதிபதி நான் உங்களோட கதைக்க வாண்டிருக்கேன், அப்போ நீங்கள் வாங்க நாங்கள் கதைப்போம். ஆனால் அத்தனைக்கும் அன்று அந்த ஜனாதிபதி மீட்டிங்கில் சாணக்கியனை அழைக்கலை. ஏனென்றால் அவர் கட்சி தலைவர் இல்லை, இது கட்சி தலைவர்களுடைய கூட்டம். ஏன் சாணக்கியன் வந்தவர் என்று சாணக்கியனுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. நான் உள்ள போய்க்கல, நான் இருக்க வேண்டிய கதிரையில் அவ தான் போயிருந்தேன். நானும் கிஸ்புல்லா பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் பின்னால் போயிருந்துட்டோம். இது எங்கண்ட கதிரை என்று கேட்டு அடிபட விரும்பல. ஆனால் அன்றைய தினம் சில விடயங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்டா, அதுக்கு பிறகு நீங்கள் கிழக்கிலையும் தேசியம் இல்லாமல் போயிருக்கின்ற ஒரு பயத்தில் நான் வாயை மூடிக்கொண்டிருக்கிறேன். அது உண்மையான அரசியலை செய்கிற அரசியல்வாதிகள் என்று நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் அடுத்து மற்ற வேலை தான் பார்க்கணும். அது எனக்கு சில நேரம் பார்க்க கவலையாக இருக்குது, இப்படி ஏமாத்துறாங்களே என்று.
இப்படி ஏமாத்துறாங்களே. இப்போ சிலர் இந்த முகப்புத்தகத்திலேயே மட்டக்களப்புலேருந்து ஒன்று ரெண்டு பேர் வந்து கொமெண்ட் பண்ணிவினோம், என்ன சாணக்கியன் தான் பெருசு. அப்போ நான் யோசிக்கிறது இதை என்னென்று சொல்லி நான் விளங்கப்படுத்துறேன், எங்களோட சனம் இப்படி ஏமாறுது என்று. ஆனால் அது கொஞ்ச காலம் போக அது எல்லாமே ச மலிஞ்சா சந்தை வரும் என்று சொல்வார்கள். கொஞ்ச காலம் போக தமிழருக்கு விளங்கும். வடக்கில் விளங்கினபடியாக வடக்கில் இருக்கிற ப பெரிய பெரிய பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாம் சுமந்திரன் உட்பட வீட்டை அனுப்பிட்டாங்க. கிழக்கில் இருக்கிற மக்களை ஈஸியாக ஏமாற்றலாம். ஏனென்றால் அவர்கள் உணர்ச்சி பூசமானவங்க, ஒரு எல்லாத்தையுமே டப்பன்னு நம்புறது. அப்போ கிழக்கில் இருக்கிற மக்களுடைய உண்மையான பிரச்சனை என்னென்றால் வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்புறது. நம்புகிற பால் உண்மையான பால் அல்ல என்றதுக்குரிய காரணம் கொஞ்ச நாள் பிடிக்கும்.
அனுபவம் அனுபவம்
அதுவரை ஓ அந்த அனுபவம் அந்த அந்த அனுபவம் பெறுவாங்க என்றால் சில நேரம் கவலையாக இருக்கும். பாராளுமன்றத்தில் நீங்கள் அன்றைய அந்த வாக்கெடுப்பு நடத்தக்குள்ள உண்மையாகவே நாங்கள் இவ்வளவு தமிழ் தேசியம் கதைக்கிற நாங்கள் பட்ஜெட்டுக்கு யார் எதிராக போடணுமா சார்பாக போடணுமா தமிழ் தேசியம் கதைக்கிறார்கள். ஆனால் அங்கே நின்று சார்பாக போட்டுட்டு தான் வீட்டை போகணும். விளங்குதா? ஆனால் அதுகள் இங்கே வெளியால் வராது. அதுகள் இங்கே யார் யார் சார்பாக போட்டன்ற கதை கூட வெளியால் வராது. நூற்றி ஐம்பத்தொன்பதோ நூற்றி அறுபத்தொன்பது வாக்குகளால் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட வருமொழியை யார் யார் எங்கிட்ட தமிழ் எம்பிமார் நின்று போட்ட வேண்டிய எனக்கு தெரியாது. நானும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நிற்கிறது நின்று எதிராக போட்டுட்டு போகுது. அதே மாதிரி ஒரு கொஞ்சம் பேர் நின்று அங்கே சார்பாக போட்டுட்டு தான் போகிற போகிற சொல்கிறதும் அது சரியில்லை. அது ஒரு இன்டிமேட் வாக்கெடுப்புன்றதால. ஆனால் ஒரு கொஞ்ச காலம் போக கிழக்கும் தெளியும் எனக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. அது வரைக்கும் வெயிட் பண்ணுறோம்.
இல்லை டாக்டர், இப்போ எல்லாரும் கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு.
உண்மையிலே டாக்டர், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நானும் லண்டன் தான் உங்களை பைப் லைன் வந்து அந்த வாட்டர் உண்மையிலே வளர்ச்சி கொண்டிருக்கு.
ஓ ஓ அறுபது மில்லியன் காசு.
ம்.
மற்ற என்னடா சார், இப்போ நான் வந்து குருவம்புளி வட்டாரத்தில் இருக்கோம். இப்போ என்ன போன அவர் இருக்கிறாரு. இப்போ இன்றைக்கு எங்களுக்கு தான் செல்வாக்காக இருக்குது.
ஆ
நிச்சயமாக எங்களுக்கு தான். நான் ஏற்கனவே ஒரு வேட்பாளராக இருந்தேன், எஸ்எல்ஏபியில் மெம்பராக இருந்தேன். இப்போ எனக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்குது சார். கடைசி கட்டத்தில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சார், அரிசி சாராயம் அது அப்படி என்று கொண்டு கொண்டு கொடுக்குறாங்க சார். கொடுத்தோடனே ஜனங்கள் மாறுது சார். தந்துட்டாங்க, நன்றி கடனுக்கு ஏதாவது செய்ய நினைச்சிட்டு மாறுது.
உண்மையாக என்னண்டா ஐயா பிரச்சனை, தமிழ் முஸ்லீம் இனம் வந்து காலம் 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 காலமாக அந்த ஒரு ஒரு அடிமை மாதிரியே வச்சிருக்கு. வெல்றதை ஒழிய ஒரு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் ஸ்ரீதரன் ஐயா, ஓப்பனாக சொல்கிறேன், நானே எழுபத்தி எழுபத்தஞ்சு வாக்கு போட்டேன்.
ஆமாம்.
என்னோட ஒரு ஆள் எழுபத்தஞ்சு வாக்கு போடலாம்.
ம்
அவர் இன்டர்வியூவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எழுபத்தஞ்சு வாக்கு போட்டேன் என்றால் அதுதான் நாங்கள் நடக்கிறது. நானே சொல்லியிருக்கிறேன் இன்டர்வியூவில், தான் தனியாக எழுபத்தஞ்சு வாக்கு போட்டேன். என்னோட ஒரு ஆள் எழுபத்தஞ்சு வாக்கு போடுறது என்றால் அது கிளிநொச்சியிலையும் அந்த நிலைமை தான் ஐயா இருக்குது. மட்டக்களப்பு மட்டும் இல்லை, கிளிநொச்சி முல்லைத்தீவுகள்லையும் வந்து மக்கள் கடைசி நேரங்களில் ஏதாவது ஒரு சின்ன இதுகளை இனாமாக கொடுக்கப்பட்டு அல்லது வாக்குறுதியில் கொடுக்கப்பட்டு காலங்காலமாக ஏமாற்றி கொண்டிருக்கணும்.
சரி.
ஆனால் இப்போ கொஞ்சம் தெளிஞ்சிச்சு. இப்போ இந்த இளம் வாக்காளர்களோட எண்ணிக்கை கூடினபடியாக அவங்க கொஞ்சம் தெளிவாக இருக்கிறாங்க. இப்படியான விடயங்களில் வந்து நாங்கள் எதிராக வாக்கு போடுவோம் வந்து ஒரு கொஞ்ச காலம் போக அது சரி வருமான்னு நினைக்கிறேன்.
வேறு ஏதாவது நீங்கள் எங்களுடைய கட்சி சம்பந்தமாக மற்றது எங்களுடைய கட்சியின் தலைவர் பொறுப்பை ஆரம்பிக்கக்குள்ள நான் எடுத்து வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு பிறகோ ரெண்டு வருஷத்துக்கு பிறகோ வாக்கெடுப்பு நடந்து சில இடத்துல அந்த கட்சியின் தலைவர் பொறுப்பு மாறலாம். அதானே சாதாரணமாக ஜனநாயகம். ஒரு ஆள் சாகும் வரைக்கும் தலைவர் பொறுப்பை இருக்கையில் அதான சம்பந்த இருந்த மாதிரி. ஆகவே ஒரு ரெண்டு வருஷமோ மூன்று வருஷமோ ஐந்து வருடமோ கழிச்சு திருப்பி வாக்கெடுப்பு நடந்தால் அதில் கூட வாக்களிப்பு யாருக்கோ வருதோ அவர் தலைவராக வருவார் கட்சியில். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. செயலாளருக்கு யார் கூட வாக்களிப்பு வருதோ அவர் செயலாளருக்கு வந்து வளமையாக யாராவது ஒரு ஒரு லோயரை வச்சிருக்கிறேன் என்றால் எல்லா எழுத்து வேலை வேலைகள் எல்லாத்துக்குமே தேவை உண்டு. ஆனால் அப்போ உங்களுக்கு பெரும் பெருமளவான கட்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் வச்சிருக்கணும். ஆனால் நாங்கள் அடுத்த முறை வாக்கெடுப்பில் நாங்கள் பிள்ளையா விட்டால் கீழே இறங்குறதுக்கும் தயாராக தான் இருக்கிறோம். அந்த கட்சி ஒன்றை உருவாக்கிக்கல அங்கே ஜனநாயக முறை இருக்கும். அங்கே பிரதேசவாதங்களோ இப்போ திருவண்ணாமலையில் எனக்கு என்ன சொல்லப்பட்டேன்றால் கடைசி நேரங்களில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே காலங்காலமாக இருந்த உறுப்பினர்களை விட்டுட்டு புதுசாக்களை போட்டு தான் பட்டியல் போட்டவங்க. எங்கெல்லாம் அப்படி நடக்காது. ஸ்டார்ட் பண்ணின முதல் நாள் யார் யார் இருக்கணுமோ அவ தான் சீனியர், அவ தான் அடுத்த முறை மாகாண சபை தேர்தலில் நிற்பினமே ஒழிய புதுசாக வந்தவர் அவருக்கு கூட வாக்கு விழுமென்று நாங்கள் ஒரு நாளுமே அந்த ஒரு இதை வந்து விட போகிறோம். ஏன்னா நாங்கள் தனியால் சார்ந்த ஒரு அரசியல் செய்ய போகிறோம். இப்போ அர்ச்சுனா இல்லாட்டி அரசியல் என்று அப்படி ஒரு இல்லை. நான் வந்து கட்டமைப்பை உருவாக்கினா நான் நாளைக்கு நிப்பாட்டி போட்டு இறங்கினாலும் அடுத்த தலைவர் ஒரு ஆள் வந்து அதை விட மோகமாக அமோகமாக நடக்கணுமென்ற ஒரு ஆசை ஒன்று இருக்குது. அதை நாங்கள் நின்று யோசித்து நிதானித்து ஆறுதலாக எங்களோட டீமில் இருக்கிற ஆட்களை போட்டு மத்திய செயற்குழு என்றால் ஒரு வாக்குறுதி தரலாம். வடக்குக்கு ஐம்பதுனா கிழக்குக்கு ஐம்பது, அதில் எந்த கதையும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. அதில் வடக்குக்கு நாற்பத்தொம்பது கிழக்குக்கு ஐம்பத்தொண்டோ வடக்குக்கு நாற்பத்தொண்டோ வடக்கு ஐம்பத்தொண்டோ இல்லை. அந்த ஒரு பிரதேசவாதங்கள் என்னட்ட நான் என்னுடைய கட்சியில் வந்து அனுமதிக்க மாட்டேன். அது எல்லாத்துக்குமே சமத்துவம் இருக்குது. இப்போ நீங்கள் கால் பண்ணி டாக்டர் இந்த முறை நாங்கள் மாகாண சபையில் இப்படி போடுவோம்னு சொல்லி நான் அதை அக்செப்ட் பண்ணுவேன். மற்றது நீங்கள் என்னோட நிற்கிறீங்கன்றதுக்காண்டி நான் சொல்கிறது எல்லாமே செய்யணும் இல்லை. கட்சியில் கோப்புக்கு யாப்புக்கு அடி அடிபணிஞ்சா சரி. இப்போ யாப்பில் இருக்குமெண்டா கிழக்கு மாகாணத்தில் இருந்து அஞ்சு பேர் மத்திய சபையில் இருக்கணும்னா அந்த அஞ்சு பேர் சொன்னால் மிச்சாக்கள் கேட்கும். அந்த அஞ்சு பேர் தீர்மானிக்கிறது நீங்கள் தான். அப்போ அந்த அஞ்சு பேரையும் மீறி நடக்க வலிக்கிட்டா பிரச்சனையாக போகும், என்ன குழப்பம் இல்லை. அதுகளை தான் நான் எதிர்பார்ப்பேன். மற்றபடி தனிப்பட்ட ரீதியில் நான் ஒரு இதை சொல்கிறத செய்யுங்கோன்ற ஒரு வேலையும் நான் செய்ய மாட்டேன். நாங்கள் கலந்து ஆலோசித்து செய்வோம். எங்களுக்கும் சனத்துக்கும் நல்லதுன்றதை யோசித்து நாங்கள் செய்யலாம். மற்றது நாங்கள் எப்போவுமே எங்களோட மீட்டிங் நடக்குது, அது கட்டாயம் லைவ்ல போகும். என்னடா நாங்கள் ஒரு கள்ள வேலை செய்ய போகிறது இல்லை. இவற்றை அண்ணா வந்து மண் ஏற்றுறார், அவருக்கு கொமிட்டை கொடுங்க இல்லை நைஸாக காதுக்குள்ளே சொல்ல போகிறது இல்லை. அதோட நான் எந்த போன இருபத்தி நாலாம் தேதி ரெக்கார்ட் ஆகிக்கொண்டே இருக்கும், யார் எடுத்தாலும் ரெக்கார்ட் ஆகிக்கொண்டே இருக்கும். ஆகவே அந்த கள்ள வேலையை நாங்கள் ஒரு நாளுமே எங்களோட கட்சியில் செய்ய போகிறோம். அதுதான் நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று மாதத்தில் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்ததுக்குரிய காரணம். உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். நாங்கள் திடீரென்று ஒரு அரசியலுக்கு பூரேக்குள்ள மக்களுங்களில் நம்ம வச்ச நம்பிக்கை ஊழல் செய்ய மாட்டோம் என்ற ஒரு நம்பிக்கை, அதாவது சனத்துக்கு வர காசு எடுத்து அதை நாங்கள் நாசமாக்க மாட்டோம் என்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கடைசி வரைக்கும் நாங்கள் காப்பாற்றணும். சரி, அதில் நீங்கள் உறுதியாக இருப்பீங்கன்னா சரி. வேறு ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம்.
மற்றது இப்போ நாங்கள் ரெடி பண்ணினா பிறகு உங்களோட கிழக்கு மாநிலத்தில் கொடுக்குற போஸ்டர், உங்களோட படம் நான் கேமராமேன் அனுப்பி அல்லது நீங்கள் ஒரு கேமராமேனை ரெடி பண்ணி போட்டு நான் அந்த டிஷர்ட் அனுப்புகிறேன் எல்லாருக்குமே. அந்த டிஷர்ட் போட்டு அடித்தா எல்லாரும் ஒரே யூனிஃபார்ம் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கருப்பில் அடிச்சிருக்கிறேன் நான். அதில் பொடி ப்ரௌன் இருக்கிற மாதிரி கருப்பில் அடிச்சிருக்கிறேன். அதை கிழக்கு மாநிலத்துக்கு போட்டால் ஒரு கிழக்கு மாநில டீம், ஒரு வடக்கு மாநில டீமாக தெரியும் அப்படின்னு.
நம்மளோட களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டுக்குள்ள ஒரு நாளைக்கு சேரை வர சொல்லி சுற்றி ஃபுல்லாக
அதான்
ஆனால் வழக்கிலையும் அந்த டிஷர்ட் கொடுத்துருக்கேன், மாறி மாறி ஓடுது.
மார்க்கெட்டுக்கு இறங்கி
நாங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கோம்னு ஆசைப்படுறேன்.
மார்க்கெட்டுக்கு இறங்கி பஸார்லேயும் சுற்றி பார்த்தாச்சு.
அப்போ அந்த இது போட்டு
அவ்வளோ அதான்
ஓ
படம் இருக்குது.
இப்போ கட்டாயம் போகணும் போகணும்.
அதை இந்த ஃபேஸ்புக்லையும் போட்டு நாங்கள் அந்த மீடியாவிலையும் கொடுத்து
ஓ க குறவனை போய் க களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டுக்குள்ள இறங்கணும்.
நிறைய
எல்லாத்தையுமே செய்வோம்.
ஓ
இந்த முறை இந்த தனிப்பட்ட ஆள்கிட்ட
நிறைய ஆடு ஆட்டு வேறு போகிறான்.
ஓ சொல்லுவோம்.
பேருக்கு வாக்கு வராது.
ஓ காய்ச்சி காய்ங்க
உதாரணத்துக்கு இவருக்காக தெரிகிற வாக்குகள் வரும்.
சொல்லித்தரேன். காரணம் காரணம் சொல்லித்தரேன்.
எத்தனாம் தேதி?
இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி
ஆனால் அந்த கட்சிக்குரிய வாக்கு தான். அந்த பேலட் பேப்பரில் கட்சி தான் இருக்கும்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஆ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பரவாயில்ல.
எங்களுக்குரிய தனிப்பட்ட விருப்பிலக்கம் இருக்காது.
ஆ வேறு
பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா எனக்கு நம்பர் டூவா, ஓ ரெண்டாம் நம்பர், கௌசல்யான மூன்றாம் நம்பர், அப்படி நம்பருக்கு தான் போடுறது. இந்த முறை விருப்ப விருப்பு வாக்கு இல்லை தானே. அதே அது ஒரு கலெக்டிவாக தான் வரப்போகுது கட்சிக்கு தான்.
அந்த டிஷர்ட் கொண்டு போய் வணக்கம்.
அதே கட்சிக்காண்டி நீங்கள் உழைச்சிங்கன்னா வார போனஸ் சீட்டில் தலைவர் யாரை சொல்கிறாரோ போனஸ் கொடுப்போம்னு தலைவர் சொல்கிறபடியே நான் நான் சொல்ல மாட்டேன், அவருக்கு கொடுங்க அவருக்கு கொடுங்க.
நம்ம வேட்பாளர் மாதிரி வரும், வேட்பாளர் மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொடியெல்லாம் வருவாங்க அன்னைக்கு.
ஆ
இந்த இவருக்கு தான் உங்களோட வடிவாக தெரியும். அதே இவர் போனஸ் சீட்டில் வந்தாலும் உங்களுக்கு தெரியும் விகிதாசார முறையும் மற்ற வட்டார முறையில் வட்டார முறையில் எங்களுக்கு போனஸ் சீட் வருமா இருந்தால் தலைவர் தொட்டு அவருக்கு கொடுக்கணும்னா அவருக்கு அவ்வளவுதான்.
முக்கியமாக கொண்டு வர மறந்துங்க. கொண்டு அவர் ஒரு எரிவில் அவர் திட்டம் தெரியுமா?
அது நீங்கள் தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டு போட்டுக்கிறபடியாக இந்த உள்ளூராட்சி தளத்தில் அப்படியே நடக்கும். அது பிறகு ஜனநாயக முறைப்படி தான் புது தலைவர் எடுக்கணும்.
பெரிய குரூப்பாக
இவர் செய்கிற போல பிடிக்கல அவர் தலைவராக இருக்க போறேன்னா திருப்பி டொஸ்டம் கொடுப்போம் எடுக்கணும்.
அவர் ஒரு ஆள்,
அஞ்சு
எல்லாமே ஜனநாயக முறைப்படி சரிதானே?
களுவாஞ்சியில் ஒரு ஆள்.
வினோத் வினோத்
வேறு ஏதாவது கேட்க போறீங்களா?
ஆ
எனக்கு சந்தோஷம் உங்களோட கதைச்சது. நீங்கள் ஏதாவது கேட்கறதா இருந்தால் அன்னைகிட்ட சொல்லி பதினொன்று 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 அண்ணன் அண்ணன் நான் இது வரைக்கும் ஏன் பதினொன்று அண்ணையோட கதை கேட்டேன்னா போய் நேருக்கு நேரம் முகத்தோட கதைச்சு நேர விஷயங்களை ஓப்பனாக சொல்லி வரைக்கும் ஒரு பயம் கொண்டு இருக்கும். எங்களை கட்சியில் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் கட்சியில் மத்திய குழுவில் ஒரு கிழக்குமான உறுப்பினரும் இல்லாமல் போயிருமோ, அது ஓப்பன் அது இல்லை அது.
இல்லை டாக்டர், நான் நான் தான் இவரை கூட நான் இவரை கூட எல்லாம் வருகிறேன்னு நான் தான் டாக்டர்.
ஆனால் நான் ஒரு கட்சி எடுத்திருந்தேன், நான் சொல்லியிருப்பேன் கிழக்கு மாநிலத்தில் நான் கிழக்கு மாநிலம் வைங்கோவன், வடக்குல இருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேணும்னு வைங்கோவன், யார் வந்தாலும் நான் சொல்லிப்பேன் கிழக்கு மாநிலத்துக்கு அரவாசி தாருங்கண்டா வரோம் இல்லை வரும்.
ஓ
அது நான் நேரடியாக நான் போடுவேன். எங்களுக்குரிய சம உரிமை, எங்களுக்குள்ளேயே சம உரிமை கொடுக்காட்டி என்னென்னு போய் சிங்களவன்ட்ட சம உரிமையை கேட்கறது நாங்கள்.
மற்றவங்க கொடுக்குறீங்க கேட்குறேன்.
இல்லை, எங்களை அந்த ஃபார்ம் வந்துச்சு. அப்போ வந்து நான் காட்டல. இப்படி ஒரு ஏழு விஷயம் இருக்குது, நீங்கள் ஓகேயான்னு கேட்டேன். ஓகே, பிரச்சனை இல்லை, நாங்கள் டாக்டர்
ஓ நேரம் அதில் இருக்கிற எல்லாத்துலேயும் நானும் சைன் பண்ணி நானும் கை நாட்டு போட்டிருக்கேன், நானும் அதில் சைன் பண்ணியிருக்கேன்.
ம்
ஆகவே நீங்கள் உங்களுக்கு அல்லது இவாக்கு எடுக்கப்படுற நடவடிக்கை தான் எனக்கும் எடுக்கப்படும். இப்போ நாளைக்கு நான் காசை வித்துட்டேன்னு ஒரு வழக்கு கொண்டு போனால் முதலாவது கட்சியிலேருந்து நீக்கிறது, ரெண்டாவது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறது, மூன்றாவது எனக்கு எதிராக கட்சியில் இருக்கிற செயலாளரே எனக்கு வழக்கு போடணும். அதில் அப்படி தான் ஜாப் எழுதியிருக்கு. அது நடந்து தான் தீரும், அது நடந்து தீரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது மாதிரி நீங்களும் அது அந்த கொள்கைக்குள்ளே இருந்தால் தான் நாங்கள் எல்லாரையுமே ரன் பண்ணாமல் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறு பேர் இருந்து பிரயோசனம் இல்லை.
கட்சியை கொண்டு வரலாம்.
ஒரு பதினஞ்சு பேர் உண்மையான ஆட்கள் இருக்கணும் பதினஞ்சு போட்டு நாங்கள் அதை உண்மையான ஆக்களை தேடி பிடிக்கிறது தான் கஷ்டம்.
இருந்தா
இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் எல்லாரும் சொல்லிச்சுன்னா அர்ச்சனா டாக்டர் ஆக்கள் இல்லாமல் இருக்கு. நான் சொன்னேன் இல்லை, வேறு வேறு வாழ்வெட்டு குத்து கொலை அதுகள் இல்லாத ஆக்களை தேடி பிடிக்கிறது சரியான கஷ்டம். பேக்ரவுண்டில் விசாரிச்சுட்டு போய்க்கலாம், அந்த குழு இந்த குழு ஆவா குழு இந்த குழு வந்து வரைக்கும் நான் பயந்து என்ன செய்யணும் என்றால் உள்ளூராட்சி சபை லிஸ்ட்டில் போடல. அந்த படத்தை மட்டும் அடிச்சு போட்டு சொல்லுவாங்க, அர்ச்சனா டாக்டர் ஊசி கட்சியில் ஆவா குழுவில் வெட்டு குழுவில் ஒரு ஆள் நிற்கிறார், அவ்வளோதான். மற்றாக்களோட ஓட்டும் இல்லாமல் போயிடும், மற்ற வட்டாரங்கள் இருக்கிற ஓட்டுகளும் இல்லாமல் போயிடும். அதில் நான் கொஞ்சம் தெளிவாக இருந்தேன். உங்கள்டையே பதினொன்றாயிரம் நாட்டை பொறுப்பாக வர்றேன், அவர் தான் உங்களுடைய தலைவர். என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் எனக்கும் இருக்கிற உற உறவுன்றது ஒரு நட்பு தான். இங்கே யாரும் தலைவர் யார் மட்டக்களப்பு பொறுப்புன்றது இல்லை, எனக்கு அவர் சொந்த அண்ணா மாதிரி தான். இனி வர்ற முடிவுகளில் அவர்கிட்ட கேட்டு மட்டக்களப்பு சம்பந்தமான முடிவுகள் மற்றது எங்களோட கட்சி சம்பந்தமான முடிவுகள் அவரோட கலந்து ஆலோசித்து தான் எடுக்கப்படும். நீங்கள் எங்களோட வாரண்டு டிசைட் பண்ணினா பிறகு நீங்கள் அந்த ஃபோமை ஃபில் பண்ணி வச்சிருங்கோ, ஒரு டேட்டை சொல்லுங்க இப்போ உங்களுக்கு ரெடி என்று நாங்கள் அதை பெருவாரியாக ஆக்களையும் கூப்பிட்டு நான் அதுக்குரிய பண்டுகளையும் தாரேன், ஆக்களையும் கூப்பிட்டு நாங்கள் எங்களுடைய வேட்பாளர் அறிமுகத்தை செய்வோம். வெள்ளனை செய்தால் நல்ல நினைக்கிறேன். இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழுக்குள்ள செஞ்சால் நாங்கள் ஒரு ஆறாம் தேதி ஆனால் டைம் காணாது. ஒரு மூன்று நாளாவது ரெண்டு நாளாவது நீங்கள் உங்களோட இடத்துக்கு என்ன கூட்டிகிட்டு போகணும். எனக்கு ஃபஸ்ட் டைம் மட்டக்களப்புக்கு வந்திருக்கிறேன்னா எல்லா இடம் போய் பார்க்க வேணும். போய் பார்த்து நாங்கள் மக்கள்கிட்ட போய் நேர சந்தித்து வாக்கு கேட்டு அதுக்கு பிறகு இனிமேல் கிழக்கு மாநிலத்திலையும் ஒரு பிரச்சனை வந்தால் இந்த குரல் கேட்கணுமன்ற உறுதிமொழியையும் நான் உங்களுக்கு தரேன். சரிங்களா? நீங்கள் நேரடியாக எனக்கு அறிவித்தால் அடுத்த நாள் கிழக்கு மாகாணத்தில் வைத்தியசாலை சம்பந்தமாக
அதுதான் களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டிலையும் பட்டியத்துக்கு கொண்டு போய் காட்டினது.
ஓ, அது
எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட் வந்து டாக்டர் வரமாட்டீங்களா வரமாட்டீங்களான்னு கோல் எல்லாம் வந்தது.
அதான் ஏரியா முக்கியம்.
சாணத்தில் கேறாங்கள வந்து சாணத்தில் கேறாங்கள
அஸ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருந்து வந்தது. நான் சொன்னால் இந்த கிழக்கு மாநிலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கினா அவ இருக்கும் வரைக்கும் நான் கிடையாது.
ஓ, அதான் சொல்லுவார்.
இப்போ இது எனது மாவட்டம்.
சொல்லித்தரேன், நான் ஏற்கனவே சொல்லித்தரேன் வரேன்.
இப்போ என்னோட பதினொன்றாயிரம்
இருபத்தி மூணு சொல்லித்தரேன்.
அதான் இருபத்தி மூணு பட்டியத்து ஏரியா களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டுக்கு சுத்த சொல்லுவேன்.
இங்கே இருக்கிறார் என்றால் இது எந்த இடம், இங்கே நான் எங்கே வேணும் என்றாலும் போவேன். ஆகவே நாளையிலிருந்து எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் நான் பாராளுமன்றத்தில் கதைப்பேன்.
சாணிக்கண்ட ஆஃபீஸில் இறங்கி அதே
சரியாங்க? வேறு ஏதாவது நீங்கள் மனசுல இருந்து ஏதாவது ஆழத்துல இருந்து கேட்கறதா கேட்கலாம்.
இல்லை, நீங்கள் வந்தது பெரிய விஷயம்.
ஓ, சரியான சந்தோஷம்.
நாங்கள் நேரத்தில் இவரெல்லாம் நிறைய உங்களை ஆதரிக்கிறோம்.
எதிர்பார்க்க வந்தாலும்
வைஃப் டீச்சர்.
என்னென்னா சார், உங்களோட கருத்துகள் வந்து நீங்கள் இப்போ சொன்ன வார்த்தைகள் உங்களோட வேட்பாளர் சொல்வதெல்லாம் தெரியும்.
அதான்.
இந்த வார்த்தைகள் வந்து இனி வரும் காலங்களில் மக்கள் மத்தியிலே போய் சேரும். அந்த அளவுக்கு உங்களோட பங்களிப்பும் உங்களோட ஆற்றல் வந்து கட்டாயம் கிழக்கு மாகாணத்தில் இருக்கும். ஏன்னா மக்கள் இப்போ நாங்கள் போக்குள்ள இந்த இந்த எலெக்ஷனில் வந்து இந்த உறவுகள் சொந்த பந்தம் அப்படி தான் போனாங்க. ஆனால் உங்களோட அறிமுகம் இருக்குது. நீங்கள் வந்து வடக்கில் வந்து டாக்டர் இப்படி பாராளுமன்றம் இனி வரும் காலங்களில் சார் அது தெளிக்கணும் ஃபுல்லாகவே பரவலாகவே உங்களோட இது இருக்குன்னு தான் நினைக்கிறேன் சார்.
இது அப்ப உங்களோட நீங்க இது உங்களோட இது உங்களோட மண். நீங்கள் இங்கே இருந்து போராட போறது உங்களுக்காக தான். நான் உங்களை புஷ் பண்ணி விடுற ஒரு ஆள், அவ்வளவுதான்.
ம், வழிகாட்டி.
நீங்களே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி நீங்களே அதை வடிவாக கையாண்டு நீங்களே அதை நடத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் உங்களுக்கு என்ன உதவி செய்யணுமெண்டா உங்களை கொஞ்சம் புஷ் பண்ணி விடுறது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து இவ்வளவு பேரும் என்னுடைய ஆட்கள் என்று சொல்லி ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது மட்டும்தான். மிச்சம் முழுக்க முழுக்க நீங்கள் தான் செய்யணும். உங்களுக்கு தேவையான சகல உதவியும் நான் செய்வேன். இப்போ நான் எங்களோட வடக்கு மாநிலத்தில் ஏற்கனவே எங்களோட எடுத்த அவ்வளோ பேருக்கும் வந்து முகாமைத்துவ ட்ரைனிங் தனி காட்டுக்குள்ளே கொண்டே வச்சு செய்ய போகிறோம். அப்படியான நேரத்தில் கிழக்குலையும் கிழக்குல இருந்து முழு பேரையும் எடுத்து வன்னி காட்டுக்குள்ளே மூன்று நாள் இரவு இரவாக நிற்போம். நின்று எங்கள்ட ஆட்கள் அது எத்தனை வயசுன்றாலும் பரவாயில்லை, நின்று ஒரு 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 நாளைக்கு இவருக்கு ஒரு வெடி விழுந்தா தூக்கி கொண்டு ஓடக்கூடிய ஒரு ஒரு நட்பொன்றை உருவாக்குவோம் எங்களுக்குள்ள. வளமையாகவே கட்சிக்குள்ள என்ன நடக்கிறது, என்ன அவருக்கு இது கொடுத்துட்டாரா, வதனகுமார் அண்ணன் வந்து டாக்டரோட சரியான நல்ல மாதிரி அதான் சொன்ன கதையெல்லாம் கேட்குறாரு. ஆனால் நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது. நீங்களும் வந்து எனக்கு சொல்லணும், நீங்களும் வந்து எனக்கு சொல்லணும், எல்லா விஷயத்தையும் நாங்கள் கலந்து ஆலோசிக்கணும். பிரச்சனைகள் இருக்கத்தானே போகும் இந்த கட்சிக்குள்ளேயும். அதை நாங்கள் ஒரு கட்சிக்கு உள்ளுக்குள்ளேயே முடிக்கணும், வெளியால் வராமல் முடிக்கணும்.
வெளிப்படையா
எனக்கு உங்களோட சேர்ந்திருக்கிற சரியான சந்தோஷம். கிழக்குக்கு நான் வருவேன் நான் வாழ்க்கையில் எதிர்பார்க்கல. ஏன் நான் யாழ்ப்பாணத்தை பிடிச்சோன்னாண்டா இருக்கிற இடத்த வடிவாக பலப்படுத்திடணும், அதுக்கப்புறம் அடுத்த இடத்துல கால் வைக்கணும். எனக்கு கிழக்குலையும் வந்து முக்கியமாக மட்டக்களப்பில் நான் வருவேன்றது எனக்கு உண்மையாகவே சரியான சந்தோஷம். எத்தனையோ ஜெர்மன்லேருந்து எத்தனையோ போல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி அக்கா மாதிரிலாம் எடுத்து நீங்கள் வட்டிகளோடு எக்க போகிறீங்க. அன்றைக்கு ஒரு அண்ணாரோட எடுத்தவர் இங்கே வட்டிகளோட கணக்கு ஹோட்டல் இருக்க மாட்டேன், பேர் ஞாபகம் இல்லை, சேவ் பண்ணி வச்சிருக்கோம். எக்கச்சக்கமான ஹோட்டல் இருக்குது டாக்டர், நீங்கள் எப்போ போகிறேன்னு சொல்லுங்க, நாங்கள் சகல வேலையும் உங்களோட பிரச்சார வேலையிலிருந்து சகல வேலையும் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக செய்தாரன்னு சொன்னார். நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், அவருக்கு தனிப்பட்ட பாடம் இல்லை. அப்படி எத்தனையோ பேர் டாக்டர், அப்போ நீங்கள் வடக்குக்கு மட்டும்தானா, அப்போ கிழக்கில் இருக்கிற நாங்கள்லாம் தமிழர் இல்லையா ரெண்டு பேசி கூட ஆ எங்கள் பேசி கூட எனக்கு சில நேரம் கோல் வந்திருக்கு.
அந்த லிங்கில் கேட்டவன், அந்த லிங்கில் கேட்டதை நான் கேட்டேன். நாங்கள்
என்ன டாக்டர் எங்களை பார்க்க உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு இவ்வளோ காலம் வந்து மண்ணுக்குள்ள உங்கள்கிட்ட மண் முழுக்க புதஞ்சிருக்கிறது எங்கண்ட படியார், ஆனால் நீங்கள் வடக்கு மாநிலத்தில் மட்டும் நிற்கிறீங்கன்னு. இனி அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை, நீங்களே சொல்லிக் கொள்ளுங்க, நாங்கள் இங்கே வந்துட்டோம் வந்து.
வந்துட்டோம்.
ஓ சந்தோஷம். எனக்கு என்ன வேணுமென்றாலும் அடிங்க. நான் ஒரு மூன்று நாலு பேர் முக்கியமான ஆட்களோட நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி போட்டு சொல்லுங்க, நாங்கள் அதுக்குரிய ஆயத்தங்களை மக்களுக்கு எல்லாம் அறிவித்து தடபுடலாகவும் செய்வோம்.
நிச்சயமாக வரணும் சார். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதியில் எங்களோட முக்கியமான இடங்களே இல்லை களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்.
பட்டிருப்போம் பட்டிருப்போம் களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டும் பசாரும்.
அப்படி நிச்சயமாக எங்களோட வட்டாரத்துக்கு வரணும்.
மெயின் அது போய்.
எங்களை வட்டாரம் தான் அவர் வேறு வாரம் வந்து எங்களை ஊர் தான்.
எனக்கு ஆ ரைட் ரைட் எனக்கு நீங்கள் சொல்லுங்க, பலமான பலம் இல்லாத நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஒரு அஞ்சு வட்டாரத்தை ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் கவர் பண்ணக்கூடிய மாதிரி, ஒரு நாள் விடிய இங்கே ப்ரோக்ராம் வச்சுட்டு இன்னொரு ஒன் ஹவர்லேயே வலிக்கிட்டு ஒவ்வொரு வட்டாரம் வட்டாரமாக போகக்கூடிய மாதிரி இரவு ஏழு எட்டு மணி மட்டும்.
ஆ பன்னெண்டு வட்டாரம் தான் சார் இருக்கு மொத்தத்தில் இங்கே பன்னெண்டு.
ஆ ரைட் என்றால் அது மூன்று நாளில் கவர் பண்ணிடலாம். அது ரெண்டு நாள் மூன்று நாளில் கவர் பண்ணிடலாம். எங்களோட மெட்டாக்களும் வந்து நிற்கணும், வடக்குல இருந்து வந்து நிற்கணும். நாங்கள் போய் உங்களுக்கு வரோம். நீங்கள் அஞ்சு சீட்டான இந்த முறை எதிர்பார்க்குறீங்க, நான் உங்களுக்கு பத்து சீட் இந்த முறை எடுத்தாரு கிழக்கு மாகாணத்தில்.
ஓ அப்படி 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 கிடைக்கும்.
ஓ நான் உங்களுக்கு பத்து சீட் வேறு எடுத்து தரேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சந்தர்ப்பம் இருக்குது சார். சூழ்நிலை இருக்குது. நீங்களும் வந்து இறங்கினா நிச்சயமாக கிடைக்கும்.
ரைட், எனக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி ஒன்றே ஒன்று தான்.
நிச்சயமாக.
நீங்கள் அதை வடிவாக ரெடி பண்ணிவிட்டு எல்லாரோடையும் காய்ச்சிட்டு உங்களுக்கு லிஸ்ட் பண்ணுற டீம் சொல்லுங்க. நாளைக்கு நாளைக்கும் வடக்கு, அதுக்கு பிறகு இப்போ பண்ண மாட்டாலும் உங்களுக்கு முதல் நீங்கள் யோசிப்பீங்க வடக்கில் தொடங்க போகிறேன், நான் கிழக்குல இருந்தே ஆரம்பிப்போம். உங்கள்கிட்ட வேட்பாளர் அறிவிக்கிறேன். நீங்கள் ரெடி பண்ணி போட்டு சொல்லுங்க, நாங்கள் சரிதான்.
ஓ ஓகே.
Right, thank you.